TubeTamil வணக்கம். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன், என் மகாராணி உனைக்கான ஓடோடி வந்தேன் என்கின்ற TMS அவர்களுடைய பாடலுக்கு பொருத்தமான இந்த பூவை கோப்பாய் ராசவீதியில் இருந்து இந்த செய்தியை தருகின்றோம். இன்றைய உலக செய்தியிலே இப்பொழுது முக்கியமாக ஈரான் தன்னுடைய பிரதானமான எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. சியோனிஸ்டுக்கள் ஆகிய இஸ்ரேலியர்கள் லெபனான் மீதான ஒரு போரை நடத்தி லெபனானை அழிக்கப் போவதாக உளவியல் ரீதியாக லெபனானில் வாழுகின்ற மக்களை அச்சுறுத்தி போரே இல்லாத ஒரு போரை ஒன்றே ஒன்றை மட்டும் இப்பொழுது சொல்லுகின்றோம். இந்த போரை மட்டும் இஸ்ரேல் நடத்துமாக இருந்தால் முழு அளவிலான ஒரு போருக்கு இஸ்ரேல் தயாராக வேண்டும் என்றும் ஈரானினுடைய தூதுக்குழு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தலைமை செயலகத்தில் தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். முழு அளவிலான ஒரு போருக்கு தயாராக இருப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக கைவையுங்கள் லெபனானில் என்று கூறியிருக்கின்றார். ஹிஸ்புல்லாவை அழிப்பதுதான் இவர்களுடைய நோக்கம் என்றால் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நசருல்லா கூறுகின்ற பொழுது இஸ்ரேலிய அமைச்சர் கூறியது போல ஒரு மின்னல் போரை நடத்த முடியாது. அந்த போர் மின்னல், இடி, முழக்கம், மழை, புயல், சூறாவளி என்று மத்திய கிழக்கே புயல் மயமாக மாறும் என்று கூறியிருக்கின்றார். இப்படியான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையிலான தீர்வு திட்டத்தை ஆர்டிக்கிள் 8 என்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இப்பொழுது அமெரிக்கா தயாரித்திருக்கின்றது. இதில் எத்தனை பாலஸ்தீனர்களை விடுதலை செய்வது என்ற தொகையை உறுதி செய்வதற்கான வேலை திட்டங்கள் நடைபெறுகின்றன. இந்த தீர்வு திட்டம் முடிவடைகின்ற கட்டத்தில் இருக்கின்றது. மே மாதம் 1ஆம் திகதி அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இந்த தீர்வு திட்டத்தினுடைய இறுதி வடிவத்தை உலக அரங்கிற்கு தருவதாக அறிவித்திருக்கின்றார். இப்படி மத்திய கிழக்கில் விவகாரம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்க சற்று முன்னர் வெளியான பிரான்ஸ் 24 என்கின்ற செய்தியிலே இஸ்ரேலினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அளித்திருக்கின்ற பேட்டியிலே சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேலில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் பின்னதாக இஸ்ரேலில் வாழ்கின்ற சிறுபான்மை அரபின மக்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வருகின்றார்கள் என்றும் இவர்கள் இஸ்ரேலில் வாழ்வது கடினமாக மாறிவிட்டது என்றும் இந்த கைதுகள் தொடரும் என்றும் சிறுபான்மை மக்களின் மீதான பாய்ச்சல் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மக்கள் அங்கு வாழ்வது சிரமம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசவீதியில் அமைந்திருக்கும் மலர்களுடன் இணைந்திருக்கும், வாழைத் தோட்டங்கள் நிறைந்திருக்கும், சோளகம் வீசிக்கொண்டிருக்கும் அற்புதமான ஒரு வீதியிலே மோட்டார் சைக்கிள்கள் அலை அலையாக பாய்ந்து கொண்டிருக்கின்ற ஒலிகளின் பின்னணியிலே பெண்கள் வந்து நாங்கள் இளமையாக இருப்பதன் ரகசியம் என்ன என்று இந்த இடத்திலே சொல்லுகின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த வீட்டுக்கார அம்மா சொல்லுகின்றார், நீங்கள் இளமையாக இருக்க காரணம் என்னவென்றால் மீன் வருகின்றது, நல்ல மீன், அதை வாங்கி 2 நாளைக்கு வைத்து சாப்பிடுவேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், இந்த மலர்களை பார்க்கின்றேன், மகிழ்ச்சி வருகின்றது, இதனால் வாழ்க்கை சிறக்கின்றது, இந்த வாழை தோட்டத்திலிருந்து வீசும் காற்று வாழ்க்கைக்கு பெருமை தருகின்றது என்று கூறுகின்றார். எனவே இந்த மக்களினுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாகவும் மகிழ்வாகவும் இருப்பதை புலம்பெயர் நாடுகளிலும் தமிழகத்திலும் இருந்து உறவுகள் பார்த்து மகிழ வேண்டும் என்பதற்காக தருகின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் வட கோப்பாயில் இருக்கும் ராச வீதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
உங்களோட இது நாங்கள் நெடுக பார்க்குறோம்.
நடுக பார்க்குறீங்களோ?
ஓ,
ஒரு வார்த்தை சொன்னீங்களா உலக ரசிகர்களுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை, தோரணைகள் நீங்கள் அதை மெருகூட்டி சொல்கிற இதுகள் எங்களை எல்லாருக்கும் பிடிச்ச குரல். அவங்களோட அப்பா நல்லா விரும்பி பார்ப்பாங்க,
அப்பா
கொஞ்சம் மைக்கா கிட்ட வச்சுருங்க.
நாங்களும் விரும்பி பார்க்குறோங்க. அப்போ என் ஆத்துக்காரிக்கும் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இவர் பாருங்கள், அவட்ட குரல், அவட்ட அர்த்தத்தை சொல்கிற விதம், அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் ஏதாவது சொல்ல போகிறீங்களாண்டா அதுக்கு ஒரு
விளக்கம்
விளக்கம்.
ஒரு ஒரு காமெடி மாதிரி ஒரு இதுவும் சேர்த்து சொல்லிக்கல அவங்களுக்கு என்ன அந்த புரிகிற மாதிரி
விளக்கம்.
ம்.
சொல்கிறது சுகமாக இருக்குது. சந்தோஷம் பார்த்ததில் எங்களுக்கு.
சந்தோஷம் கண்டது.
எனக்கு
ஹொலன் நாட்டில் இருந்து உங்களுடைய பெயர்?
செந்தூரன், புஷ்பராஜா செந்தூரன்,
செந்தூரன். உங்களுடைய பெயர்?
திருமதி புஷ்பராஜா.
திருமதி புஷ்பராசா செந்தூரன் புஷ்பராசா அவர்கள் தம்பதியர் பிள்ளைகளுடன் வந்திருக்கின்றீர்கள்.
புஷ்பராஜா. ஆ
அம்மா, மருமகள், உங்களுடைய இளமை அப்படி இருக்கின்றது.
சின்ன பிள்ளை.
ஓ, சந்தோஷம்.
நீங்க உங்களுடைய இளமையின் ரகசியத்தை உலகத்திலே இருக்கும் பெண்களுக்கு ஒருவரை சொல்லுங்களம்மா.
ஓ,
என்ன சாப்பிடுறீங்கள்?
இல்லை இல்லை, சந்தோஷம் அதான் முக்கியம்.
சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓ,
பிள்ளைகளோட பேர பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கிறது.
சந்தோஷம்தான்
மனுஷன், பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாரோடும் சந்தோஷமா ஹொலண்டில் வாழ்கிறோமோ.
இருக்கு. சாப்பாடு என்ன சாப்பிட்றீங்க? இவ்வளோ இளமையா இருக்கிறாங்க, ஏதோ ஒரு சாப்பாடு.
இல்லை இல்லை, அதே ஒரே சாப்பாடு தான்.
பான் காலமேல பான் சாப்பிடுவோம்.
ஊரில் என்ன தான் சொல்லுவாங்க, பொது
ஓ
மத்தியானம் சமைப்போம், சமைக்கடை பான் சாப்பிடுவோம்.
சங்கத்து சாப்பாடுன்னு.
ஓ ஓ
இந்த இரவு புட்டு, இடியப்பம், ரொட்டி அதுகள்
அதே அப்படியா?
ஓ நம்முடைய சாப்பாடுகளை தான் சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றேன். ஓ,
அதே தான், அதே சாப்பாடு தான்.
அடே அப்பா, எங்கேயோ போயிட்டீங்களே.
இல்லை இல்லை, சம்மர் டைம்லையும் நாங்கள் எங்களோட வீட்டில் வாழை மரம் இருக்குது.
ஓ ஓ
அப்போ அதில் இலை வெட்டி அதில் சாப்பிட்ற விருப்பம்.
வாழை இலை வெள்ளிக்கிழமை
ஓ மறக்க.
முக்கியமாக மரக்கறி சாப்பாடு தான் வாழை இலையில் சாப்பிட்றாங்க.
மரக்கறி வெள்ளிக்கிழமையில வாழை இலையில சாப்பிடுவோம்.
சீப்பு தான் வைக்கும், 3 சீப்புக்கு மேலே வைக்காது.
ஆ
ஆனால் இந்த விரலுக்கு வரைக்கும் வருது. இது வரைக்கும் அந்த காலம் முடிவடைகிறதால பலன் இல்லை.
ஆ ஹொலண்டில் நீங்கள் எந்த சிட்டி? அம்ஸ்டர்டாமா இல்லை
அயன்டோஃபனுக்கு நைமனுக்கும் இடையில
நைமன்
இடையில சேல இந்த இடத்துல அழகான ஒரு நாட்டில் இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள் ஒரு
சேலாம் அந்த இடம். ஆ.
யா,
காலத்தில் ஹொலண்ட் நாட்டவர்கள்
ஓ ஓ
அதை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அவையில் கிட்ட கிட்ட உங்களோட சொல்லுகள் போஸ்கந்தோர் லாச்சி அலுமாரி அதுகளெல்லாம் நாங்கள் இன்னும்
அந்த சொல்லுகள் வரும்.
வரும் பயன்படுது.
ஆ.
பயன்படுத்துகிறோம்னு சொல்லி.
அவர்களுக்கு பிறகுதான் ஆங்கிலேயர்கள் வந்தார்கள் இங்கே.
யா, அதோட சரி.
ஹொலண்ட் நாட்டவர்கள் இங்கே யாழ்ப்பாண கோட்டையிலே நடைபெற்ற சண்டையில் ஆயிரக்கணக்கில் அவர்கள் இறந்ததும் உண்டு.
யா,
இப்படி பல வரலாறுகள் ஹொலண்ட் நாட்டிற்கு உண்டு.
உண்டு.
இது திண்ணை வரி என்று ஒரு வரியை ஹொலண்ட் வசூலித்தார்கள்.
ஆ
இங்கே திண்ணையிலிருந்து அரட்டை அடிக்கிறவன் வரி கட்டணும்.
ஓ ஆ
ஆ அதில் இருக்காமல் விடுறதுக்கு இருக்காமல் பண்ணுறதுக்காண்டி அதை செய்த.
வரி அதால் அரட்டை அடிக்கிறவன் இல்லாமல் போச்சு.
வரியட்டும்.
சந்தோஷம், அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் இப்போத்திய நாளுகளை பார்த்தீங்களான்னு சொன்னால் உடம்பை முறித்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் பஞ்சு ஆக்களுக்கு.
ஆக்களுக்கா வீதியில் செல்கின்ற பொழுது எங்களையே இறக்கிவிட்டது இந்த மரம். அவருடைய மகள் லண்டனில் இருக்கின்றார். அவருக்கு இந்த படத்தை எடுத்து அனுப்பிய பொழுது அருகில் குப்பை இருக்கின்றது, அதையெல்லாம் நீக்கி மலருக்கு பெருமை கொடுங்கள் என்று கூறுகின்றார். இப்படி எங்களுடைய தாயகத்தை பார்க்கின்ற பொழுது சொர்க்கமே இருந்தாலும் நம்மூரு போல வருமா என்ற பாட்டு எவ்வளவு பொருந்துகின்றது.
அதுதான் அந்த வசனங்கள்லாம் நம்மளுக்கு
மிக்க மகிழ்ச்சி.
சரி.
சந்தோஷம்.
சரி, ரொம்ப சந்தோஷமா நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு நன்றி சந்தோஷம் கழிச்சதுக்கு.
தாயும் மகனும் சேர்ந்து தாயை போல ஒரு தெய்வம் இல்லை.
இல்லை.